One step to success TNPSC academy Cuddalore. நாம இப்ப இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஊட்டச்சத்து பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி ஊட்டச்சத்துல கார்போஹைட்ரேட்னா என்ன, விட்டமின்ஸ்னா என்ன, புரதம்னா என்ன, இதை பத்தி என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா பார்த்திருப்போம். ஓகேவா? அதே மாதிரி தாது உப்புகளை பத்தியும் பார்த்திருப்போம். இது எல்லாமே இந்த ஊட்டச்சத்து அப்படின்ற டாபிக்ல ரொம்ப முக்கியமானது. அடுத்து கொழுப்பு நீர். ஓகேவா? அந்த அளவுக்கு பெருசா நமக்கு புக்ல இருக்காது. ஆனா இதுல இருந்து என்ன மாதிரி கொஸ்டின், அதாவது வந்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டுகள்ல இந்த கொழுப்பு நீர் இந்த டாபிக்ல என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதோட இந்த ஊட்டச்சத்து அப்படின்ற டாபிக்ல நிறைய திட்டங்கள், ஓகேவா, மத்திய அரசா இருந்தாலும் சரி மாநில அரசா இருந்தாலும் சரி ஊட்டச்சத்துக்களை நிவர்த்தி செய்வதற்காக சில திட்டங்களை கொண்டு வந்திருப்பாங்க. இப்ப அந்த திட்டங்கள் எப்ப தொடங்கப்பட்டது, அதை பத்தி சில விஷயங்களையும் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் பார்க்க போறோம். இது எல்லாமே TNPSCல முந்தைய ஆண்டுகள்ல கேட்கப்பட்ட கொஸ்டின். ஓகேவா? அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா முதல் கொஸ்டின் வந்து பாருங்க, போஷன் அபியான் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்கிறாங்க. ஓகேவா? போஷன் அபியான் திட்டம் எப்ப தொடங்கப்பட்டது அப்படின்னா 2018 தொடங்கப்பட்டது. யார் தொடங்கினா அப்படின்னா மத்திய அரசினுடைய ஒரு முக்கியமான திட்டம். ஓகேவா? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண், அதுக்கப்புறம் பாலூட்டும் தாய்மார்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த இளம் பருவத்தினர், ஓகேவா, இவங்களுடைய ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் போஷன் அபியான் அப்படின்ற திட்டம். அப்ப எப்ப தொடங்கப்பட்டது? 2018 தொடங்கப்பட்டது. ஓகேவா? ஓகே. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நீர்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? நாள் ஒன்றுக்கு நாம் அருந்த வேண்டிய நீரின் அளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. பொதுவா லிட்டர்ல கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம 2 லிட்டர் சராசரியா ஒரு மனிதர் வந்து ஒரு நாளைக்கு அருந்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஓகேவா? ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா குறிப்பா 8ல இருந்து 10 குவளை வரைக்கும், ஓகேவா, குவளை கணக்கு கேட்கிறாங்க. அப்போ நாள் ஒன்றுக்கு நாம் அருந்த வேண்டிய நீரின் அளவு எவ்வளவு அப்படின்னா 8ல இருந்து 10 குவளை நீர் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், அருந்தலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தாய்சேய் நல அட்டை என்பது எதை பாதுகாப்பதற்கான கருவியாக உருவாக்கப்பட்டுள்ளது? இப்போ தாய்சேய் நல அட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கர்ப்பிணி தாய்மார்கள் பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா மகப்பேறு அடைஞ்சதுக்கு அப்புறம், அதாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 3 வயது வரையிலான குழந்தைகள், இந்த பராமரிப்பு எல்லாம் எதுல இருக்கும் அப்படின்னா இந்த தாய்சேய் நல அட்டையில இருக்கும். இப்போ ஒருத்தங்க கருவுறாங்க அப்படின்னா அந்த கருவுற்ற நாள்ல இருந்து அடுத்து அவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை 3 வயது ஆவது வரைக்கும், ஓகேவா, அது வரைக்கான பராமரிப்பு தகவல்கள் எல்லாம் எதுல இருக்கும் அப்படின்னா இந்த தாய்சேய் நல அட்டையில இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஊட்டச்சத்து நிலையை பத்தி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எடை விகிதம், அவங்களுடைய உயரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க செலுத்தக்கூடிய அந்த தடுப்பூசி அது எந்த கால அளவுல செலுத்திருக்காங்க, இது எல்லா தகவலும் இந்த தாய்சேய் நல அட்டையில இருக்கும். அப்போ இது எதுக்காக அப்படின்னா கர்ப்பிணி மற்றும் 3 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த தாய் சேய் நல அட்டை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, குழந்தை பிறந்தவுடன் தரப்படக்கூடிய தடுப்பூசி. இந்த தடுப்பூசி நம்ம தனியா பார்த்துடலாம். இப்ப இதுல கொஸ்டின் கேட்டிருக்கிறதுனால இது எதுல வருது அப்படின்னா ஊட்டச்சத்து அப்படின்ற டாபிக்ல வருது. ஓகேவா? குழந்தை பிறந்தவுடன் தரப்படும் தடுப்பூசி எதுன்னு கேட்கிறாங்க, பிசிஜி. ஓகேவா? இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா காச நோய்க்கு எதிரான ஒரு தடுப்பூசி தான் பிசிஜி அப்படின்ற தடுப்பூசி. அதே மாதிரி இதோட சேர்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சொட்டு மருந்து, அதாவது போலியோ சொட்டு மருந்து ஒண்ணு கொடுப்பாங்க. ஓகேவா? அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த போலியோ நோயை ஒழிக்கிறதுக்காக. அப்ப தடுப்பூசி எதுனா பிசிஜி. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போலியோ சொட்டு மருந்தும் பிறந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 9 மாதம் முடிந்தவுடன் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் தடுப்பூசி எதுன்னு கேட்கிறாங்க. இப்போ 9 மாதம் முடிந்தவுடன் குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய தடுப்பூசி எது அப்படின்னா தட்டம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மீசல்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த தட்டம்மை தான் என்ன அப்படின்னா 9 மாதம் முடிந்தவுடன் குழந்தைகளுக்கு வழங்கப்படக்கூடிய தடுப்பூசி. உலகளாவிய அயோடின் குறைபாட்டு நோய்க்கான தினம். ஓகேவா? உலகளாவிய அயோடின் குறை நோய்க்கான தினம் எப்போன்னு கேட்கிறாங்க, அக்டோபர் 21. இப்ப இந்த அக்டோபர் 21 என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அயோடின் குறைபாட்டு பற்றியான விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்துவாங்க. அது சம்பந்தமான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், நிகழ்ச்சிகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேற்கொள்ளப்படும். அப்போ அயோடின் குறைபாட்டு நோயால எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது, இது எங்கிருந்து நம்ம எடுத்துக்கலாம், அந்த மூலங்கள் எங்கிருந்து நமக்கு கிடைக்குது, இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்ல சொல்லப்படும். அப்போ உலகளாவிய அயோடின் குறைபாட்டு நோய்க்கான தினம் எது அப்படின்னா அக்டோபர் 21. அடுத்து பாருங்க, ஜனனி சுரக்ஷா யோஜனா திட்டம். ஓகேவா? இது யாருக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் அப்படின்னா கர்ப்பிணி தாய்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். ஓகேவா? இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கருவுற்று இருக்கக்கூடிய பெண்ணுக்கு வந்து கொடுப்பாங்க. இது முதல் முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 2005ல இந்த ஜனனி சுரக்ஷா யோஜனா அப்படின்ற ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஓகேவா? JSY அப்படின்னு சொல்லுவாங்க சுருக்கமா. அப்ப இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதுக்கு அப்புறம் இது முதல் முதல்ல எந்த பகுதிகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறிமுகப்படுத்தப்படுது அப்படின்னா ரொம்ப பின்தங்கிய மாநிலங்கள்ல, குறிப்பா உத்தரப்பிரதேசம் இது மாதிரியான பின்தங்கிய மாநிலங்கள்ல அறிமுகப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் நாடு முழுவதும் என்ன பண்ணுது, பரவலாக்கப்படக்கூடிய ஒரு திட்டமா இது பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் தாய்ப்பாலில் 80% அதிகமாக என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ நம்ம தாய்ப்பால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தாய்ப்பால்ல 80% அதிகமாக நீர் இருக்கு. ஓகே, என்ன இருக்கு அப்படின்னா நீர் இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கர்ப்பிணிகளுக்கு ரத்த சோகை வராமல் தடுப்பதற்கு எந்த மாத்திரை வழங்கப்படுதுன்னு கேட்கிறாங்க. ஓகேவா? இரும்பு சத்து உள்ள மாத்திரையும் அதோட சேர்த்து போலிக் அமிலம். ஓகேவா? இரும்பு சத்து போலிக் அமிலம் இது சேர்ந்திருக்கக்கூடிய மாத்திரை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. அதை சுருக்கமா என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா IFA அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கர்ப்பிணிகளுக்கு ரத்த சோகை வராமல் தடுப்பதற்காக கொடுக்கப்படக்கூடிய அல்லது வழங்கப்படக்கூடிய மாத்திரை என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா இரும்பு சத்துள்ள மாத்திரை போலிக் அமிலம். ஓகேவா? இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்குறாங்க.
வளரிளம் பெண்களுக்கு வழங்கப்படும் இரும்பு சத்து மாத்திரையில் என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? இரும்பு அப்படின்ற ஒரு தாது உப்பும் போலிக் அமிலமும் இருக்கு. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா விட்டமின். ஓகேவா? போலிக் அமிலம் அப்படின்றது விட்டமின். அப்போ தாது உப்பு, இரும்பு அப்படின்ற தாது உப்பும் போலிக் அமிலம் அப்படின்ற விட்டமினும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. அடுத்து ஓகே, இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரையில இந்த பகுதியில கேட்ட கொஸ்டின். இப்போ ஊட்டச்சத்து அப்படின்ற ஒரு டாபிக்கை நம்ம சயின்ஸ்ல என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். அடுத்தடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னவா இருக்கும் அப்படின்னா, அடுத்து எதுல மெஜாரிட்டியா கொஸ்டின் கேட்டிருக்காங்க அந்த எல்லா டாபிக்கும் நம்ம பார்ப்போம். அடுத்தது ஹார்மோன்ஸ் பார்க்கலாம்.